ஹாய். எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து கிராண்ட் ஹைப்பர் வந்து புதுசாக ஓப்பன் ஆகிருக்கு. ஏற்கனவே ஒரு கிராண்ட் இருக்குது. அது பக்கத்துலேயே வந்து இன்னொரு பிரான்ச் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதை பார்க்க தான் போயிட்டுருக்கோம். நாங்கள் ஒரு ஈவினிங் டைமில் தான் போனோம். செம்ம வின்டரு, அதனால் வந்து சொட்டரு எல்லாமே வந்து சேஃபாக வந்து க்ளவுஸ்லாம் போட்டுக்கிட்டு போயிருந்தோம். இது ஓப்பன் ஆகி நாங்கள் 2 டேஸ் கழிச்சு தான் போயிருந்தோம். அப்போ தான் வந்து எல்லாமே அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த ப்ரைஸ் கூட வந்து ஒட்டவே இல்லை. அதுவே நாங்கள் போய்ட்டு கேட்டு கேட்டு வாங்கிட்டு வந்தோம். எவ்வளோ இது, இது எவ்வளோன்ட்டு. இப்போ நான் வாங்குறது வந்து சைனா பூண்டு. நான் ஊர்லேருந்து பூண்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 3-4 கிலோ எனக்கு 3 மாதம் வந்தது அதுவே. இப்போ தான் வந்து இந்த சைனா பூண்டு வாங்குகிறேன். அப்புறம் வந்து வெந்தயக்கீரை ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு, அதுவும் வாங்கிக்கிட்டு வேறு என்னென்ன வந்து ஆஃபர்லாம் போட்டிருக்காங்கன்றதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். இப்போ வந்து இங்கே தக்காளி வந்து சீசனு ரொம்ப சீப்லேயே கிடைக்கும். 120 ஃபில்ஸில் கிடைக்கும். ஆனால் என்னன்னு தெரியல, இந்த தக்காளி வந்து சீக்கிரமாகவே பழுக்காது. நம்ம வந்து கிரேவிலாம் போட்டால் கூட அது சீக்கிரமாகவே வந்து வதங்கவே வதங்காது. அது மாதிரி தக்காளி இது. அப்புறம் வந்து இந்த பூண்டு பார்த்தா இந்தியன் பூண்டு, அது கொஞ்சம் விலை அதிகமாக இருந்துச்சு. சரி அதுவும் வந்து பார்த்துட்டு என்ன எப்படி இருக்குன்ட்டு எது வாங்கலான்னு பார்த்து வாங்கிட்டு வந்தோம். அங்கேருந்து நான்வெஜ் வாங்க வந்தால் மூளை ஃப்ரெஷ்ஷாக வச்சுருந்தாங்க. அதுவும் வாங்கிக்கிட்டு நான் எப்போவுமே வந்து இந்த மாதிரி உள்ளே இருக்கிற பார்ட்ஸ்லாம் அதிகமாக வாங்க மாட்டேன். மூளை மட்டும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலும் வாங்கிட்டேன். இந்த புது கடையில் எப்படி எப்படி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்ட்டு நான்வெஜ்லாம் போய் பார்க்க போயிருந்தோம். குவைத்தில் பொறுத்தவரையும் எங்கே வேணாலும் இந்த மாதிரி சூப்பர் மார்க்கெட்லாம் ஓப்பன் பண்ணுங்களேன், நிறைய கூட்டம் வந்துடும். அப்புறம் இந்த ஜூஸர் பார்த்துருந்தேன். இது 2 கேடின்னு போட்டிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு இந்த ஜூஸரு. சரி இதுவும் ஒன்று எடுத்துக்கலாமேன்ட்டு அப்படியே எடுத்தாச்சு, தேவைப்படும்ன்ட்டு. இந்த வந்து கண்டெய்னர் பாக்ஸ் 1 கேடி தான். 4 பாக்ஸ் கொடுத்துருந்தாங்க. நல்லா இருந்தது. ஒரு கிஃப்ட்டு கொடுக்கலாம், இது சூப்பராக இருக்கும். அப்படியே அங்கேருந்து வந்து நட்ஸ் வாங்க போயிருந்தோம். நட்ஸு டேட்ஸ் எல்லாமே வந்து ஆஃபர் போட்டிருந்தாங்க. இது வந்து நாங்கள் பக்கத்தில் இருக்கிற மார்க் அண்ட் சேவு அந்த கடைக்கு தான் போயிருந்தோம். ஸோ வீட்டுக்கு தேவையான கொஞ்சம் கொஞ்சம் நட்ஸு டேட்ஸ் இதெல்லாம் வாங்க வேண்டியது இருந்தது. சரி அதுவும் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு. ஏன்னா வின்டர் டைம் அவ்வளோவா வெளியே போகிறதில்ல, ரேராக தான் போகிறோம். ஏன்னா வெளியே போயிட்டு வந்தாலே பசங்களுக்கு கோல்டு ஃபீவர் அது மாதிரி ஏதாச்சும் ஒன்று வந்துடுது. இந்த பிஸ்தாலாம் வந்து கொஞ்சம் ஆஃபர் போட்டிருந்தாங்க. எல்லாத்துலேயும் வந்து ஒரு 250 கிராம்ஸ் 250 கிராம்ஸ் தான் வாங்கணும். ஏன்னா அவ்வளோவா சாப்பிட மாட்டாங்க பசங்களுமே. இந்த ஃப்ளாக்ஸ் சீடும் இருந்தது, இதுவும் வந்து வாங்கியிருந்தேன். அப்புறம் வந்து அது என்னன்னு தெரில, என் பசங்களுக்கு இந்த நட்ஸுனாலே கொஞ்சம் அலர்ஜி, அதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. அப்புறம் வந்து கடலை மிட்டாய் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது வந்து வாங்கியிருந்தேன். வீட்டுக்கு வந்தோடனே எல்லாம் அரேஞ்ச் பண்ணணும். அப்புறம் இந்த பூண்டு காலி ஆகிடுச்சி. இந்த பூண்டு இஞ்சி பூண்டு உரிக்கிறது தான் பெரிய கஷ்டம் இருக்கிறதுலையே. இந்த பூண்டாச்சு பரவாயில்ல, இந்த பூண்டு பல் கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குது. நான் லாஸ்ட் டைம் வந்து சரவணா ஸ்டோர்லேருந்து வாங்கிட்டு வந்தேன். சின்ன சின்னதாக இருந்துச்சு, அது உரிக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுவேன். இது வந்து இஞ்சி, இந்தியன் இஞ்சி தான் வாங்கியிருந்தேன். நம்ம ஊர் இஞ்சி இது. இது ரெண்டுமே க்ளீன் பண்ணி நம்ம அரைச்சி வச்சுட்டா எனக்கு ஒரு 15 டேஸ் கிட்ட வரும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக உரிக்கிறது, ஏன்னா ஹெல்ப்புக்கு யாருமே கிடையாது, எல்லாமே நம்ம தான் பார்த்துக்கணும். இந்த பூண்டில் வந்து கொஞ்சம் டேஸ்ட்டு கம்மியாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால தான் நான் இந்தியாவிலேருந்து வரும்போது கொஞ்சம் நிறையவே வாங்கிட்டு வந்தாச்சு. என்னன்னு தெரில, இது வந்து அரைச்சி வச்சாலும் ஒரு மாதிரி கலர், க்ரீன் கலரில் இருக்கும். அது ஏன்ட்டு தெரியல. நான் அந்த வீடியோவும் அட்டாச் பண்ணுறேன், அரைச்சிட்டு எப்படி இருக்குன்ட்டு. அதுவே நம்ம இந்தியாவிலேருந்து வர பூண்டு வாங்கி அரைச்சி பாருங்கள், அந்த கலர் வராது. நம்ம இந்த சைனா பூண்டு வாங்கி அரைச்சா தான் இந்த க்ரீன் கலரில் இருக்கும். அப்புறம் கொஞ்சம் வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கி வந்தாச்சு. அதெல்லாம் இப்போ நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கணும். ஏன்னா 1 வீக்குக்கு ஒன் டைம் தான் நாங்கள் வெளியே போவோம். அதுவும் இப்போ பனிக்காலம் இருக்கனால 10 டேஸ்க்கு ஒன்ஸ் தான் இப்போ வெளியே அது போகிறோம். இப்போது இதை வச்சு நம்ம என்னென்ன சமைக்கணுன்ட்டு பிளான் பண்ணியிருக்கணும். ஏன்னா நான்வெஜ் எப்போவுமே கொஞ்சம் வீட்டில் இருக்கும். சைடில் வந்து இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் ஏதாச்சும் செஞ்சிருவேன். ஸோ இந்த விலாக் இதோட முடிஞ்சிருச்சு. வேறு ஒரு விலாகில் பார்க்கலாம். Bye bye.